ஏய்,
ஏய்
ஒரு கை ஒரு காலு போனாலும் மறுகாலு மறு கை இருக்குது.
பத்தியாடா அவன் சூத்து கோலப்பு எவ்வளவு இருக்குதா இவனுக்கா?
ஏ துரியோதனா,
அதனால இவனை விடக்கூடாது.
ஆமா,
அண்ணா கர்மல வராதுனே வாங்க, எழுந்து வா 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 வா. வச்சு இவனால வச்சு அவன் வேலை ஆகுமா?
விடக்கூடாது இவனையா.
அண்ணா சிறப்பு இருக்கும்படியான இவருடைய இங்க பாரு, இந்த கால் அப்படியே நின்னே இருக்கணும், நொண்டினே அனுபவம் கையை வெட்டு.
ஆமா. ஐயா ஓங்கிய வாழ கண்ணன், ஓங்கிய வாழ கண்ணன், ஓங்கிய வாழ கண்ணன், ஓங்கிய வாழ. இதோ இதோ இதோ. அம்மா
ஆண்டவரே, மீண்டும் ஒரு கரத்தை துண்டித்தது போல் தெரிகிறது சாமி.
அர்ஜுனா, களைப்புக்கு நேரமாச்சு, அதனால இன்னொரு கொஞ்ச நேரம் தாமதமா போயிடுவோம்.
என் உடலெல்லாம் நடுங்கிறது. என் ரத்தத்திற்கு என்னுக்கு பிறந்த யாரோ ஒருவர் அவதிப்படுவது போல் தெரிகிறது சுவாமி.
அது இந்த பக்கமாக்கும், இப்படி போலாவா?
நடு.
டேய், இரு கை ஒரு காலு போனாலும் அந்த இரு கை ஒரு காலு போனாலும் போவே, போனாலும் போவே, இரு கை ஒரு காலு போனாலும் போவே.
ஏய்
டேய், ஒரே காலில் பம்பரம் போல் சுழண்டி உங்களை அடி அடி என்று அடித்து இங்கே உங்களுக்கு எங்க பெரியாப்பகிட்ட சாகடிக்க போறாங்க.
அந்த கட்டிடு. மாமா ரெண்டு கையும் வெட்டிட்டான், ஒரு காலும் வெட்டியாச்சு. எப்படியா போய் உயிரோட பாக்குறானே அவன்?
ஒத்த காலில் அடிக்கிறானே.
சரியில்ல பெறப்படிச்சுக்கிறான் பாரு, அவனே போடணும் செருப்புல போய்.
போடு பாரு.
அவன் என் கைப்பு அடிச்சுட்டான வச்சுக்கோ, பொழந்து கட்டிடுவான் அவனேவா.
ஏய், கம்பளை கம்பளை போட்டு போறாங்க. முன்ன இந்த காலை வெட்டியா?
நானும் வெட்டணுமா மாமா? நீனும் வெற்றி, நீ வெற்றி மாமா, நானே வெட்டணுமா மாமா?
நானெல்லாம் வெட்ட மாட்டேன் சாமி, நீ வெட்டிய பாரு.
கிட்ட போனா புடிச்சுக்கப்பா.
ஒன்றும் பயப்படாத, நான் வந்து இழுத்துறேன் காலை பிடிச்சி.
ஆஹா, என் கையில இருக்குதா காலையில மகனே தங்கமே, சிலவே கையை காலை வெட்டிட்டா அவனு கோயிலுக்கு கோபமாடா
டேய் பெரியப்பா, கோபமெல்லாம் ஒண்ணு இல்ல.
சாகுடா.
வா வா சாகுறான்.
ஓ, இந்த காலக்கிறதா இவ்வளவு வேலை செய்யறதா நீ?
ஏங்க அவனை சுடுறதா புதைக்கிறதா கேட்டுக்கோ.
ஃபர்ஸ்ட் ஐயா வாங்கிய வால் எடுத்தான் புரியல், வாங்கிய வால் எடுத்தான் புரியல், சூடாக பாலானி விட்டு துணிந்தான். ஐயா சூடாக பாலானி விட்டு துணிந்தான்.
ஐயோ அம்மா, ஐயோ
ஆண்டவா, என் வலது காலாகப்பட்டது துண்டித்த பாவனை போல இருக்கிறது சுவாமி.
அப்படியா?
ஆமா,
காலுக்குதா இல்லையா பாரு.
எனக்கு இருக்கிறது.
நல்லா தானே இருக்குது.
ஆனால் பாடிகுராத்தில் மகனுக்கு ஏதாவது ஆபத்து வந்திருக்குமா?
எந்த ஆபத்தும் வராது. நான் இங்கே தாங்கிறேன், தைரியமா இரு, வா போலாம்.
சரி நட சுவாமி.
டீ எல்லாம் குடிச்சிட்டு வந்து டீ கொடுக்க மாட்டேன்றாங்க ஊர்ல.
அதனால் இங்க பாரு, இவர் என்ன செய்தாலும் இவர் உயிர் போகாமல் இருக்கிறது.
சரி
பாரு, நீதான் எல்லாத்துக்கும் உகந்தமான ஆளு, பொருத்தமான ஆளு.
சரி,
உன்னை விட வீரன் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது.
கிடையாது.
அப்பேற்பட்டு வில்லாதி வில்லன் வீராதி வீரனி. மாமா, நீ உயிர் போனா அருமாமா காலத்தை மாமா காலத்தை.
சரி, அடுத்ததுமா ஆண்டவா சுவாமி ஐயா,
ஏன்பா
என் கழுத்தாகப்பட்டதை அரைத்து தனியாக துண்டித்த பாவனை போல இருக்கிற சுவாமி, உயிர் போகும் தருணமாக தெரிகிறது எனக்கு.
என்ன உனக்கு சந்தேகம்?
என் கழுத்தே துண்டித்தது போல இருக்கு. என் மகன் அபிமன்னனுக்கு அங்க ஆபத்து ஏதோ வந்துருச்சு சுவாமி.
சரி தா, இவ்வளவு நேரம் உன்னை தாமதம் பண்ண இப்ப கூட்டின்னு போயே உன் மகனே காட்டிடுறேன்.
ரதத்தை நடத்துங்க. ஆமா, காட்டு, நேர்ல காட்டு சுவாமி.
வா போலாம், வா போலாம், வா போலாம்.
நட நட நட.
ஏய் மாமா, வெற்றியா?
மச்சான் ஒரே வெட்டவன் கழுத்தை வெட்டி விட்டு.
ஆனா இப்ப வெற்றி வெட்டோம். ஆனா இருந்த போதிலும் எனக்கு எப்படி இருக்குது?
ஆமா, எப்படி?
வெற்றி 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 வெற்றி. ஆனா இது எங்களுக்கு மட்டும்தான் வெற்றி.
ஆமா,
ஆனா அந்த பாதை
அவங்க அம்மா, அவங்க அம்மா.
ஏன்டா ஏ பேசுறா
தாய்
இப்ப சொல்லுவேன் நியாயமான ஆளத்தான். ஏ பேசுறா, எல்றா எல்றா மேல இப்ப பேசுறா.
இப்போ போய்
எப்பேற்பட்டு வீரன்
செத்த பாம்பு அடிக்கிற புறம்போக்கு தாய்.
செத்து பாம்பேவா இப்ப பேசுடா.
தாயே உன்னை கொட்டாய் பின்ன அடிக்கிற ஜவுரி தண்ணி விட்டு அடிக்கணும்டா.
நம்ம இப்படியே அழுது இந்த மாதிரி.
இது அவங்க எப்படி வந்தாலும் மாமா மகனே மகனே என்று மாரடித்தாலுகவே வந்தா மகனே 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 கத்துறா மகனே மகனே நல்லா நமக்கு
எப்படியா எப்படி? ஆமா, ஐயோ மகனே,
மகனே மகனே மகனே.
வெற்றி. பிள்ளையாடியா கூட போயிட்ட அவங்க வந்தா அப்படி அழணும். ஆனா இதுக்கு மேல இங்க இருந்து வச்சுக்கோ, நம்ம உயிர் நம்மளுக்கு இல்ல.
நம்மள விட மாட்டாங்க. ஆமா, ஓடி போயிடலாம்.
எப்படி ஓடணும்?
ஆ.
பீசாங்கால.